திறந்தருளும் நாங்களும் புகழ்ந்திடுவோ தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை மன்றாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதரைத்தார் அவரும் தூய ஆவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றிப்பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் திருப்பாடல் நூறு அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக ஆண்டவர் உண்மையாகவே உயிருடன் எழுப்பப்பட்டார் அல்லேலூயா திருப்பாடல் தொண்ணூத்தி மூன்று படைத்த ஆண்டவரின் மகத்துவ பாடல் என்று அழைக்கப்படுகின்றது நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு வரையிலான இறைவார்த்தைகளிலே நம் கடவுளாகிய ஆண்டவர் எல்லாம் வல்லவர் அவர் ஆட்சி செலுத்துகின்றார் எனவே மகிழ்வோம் பேருவொகையுடன் அவரை போற்றி புகழ்வோம் என்று வாசிக்கின்றோம் ஆண்டவர் மகத்துவம் மிக்கவர் ஆண்டவர் மேலானவர் அந்த உன்னத நம்பிக்கையோடு உயர்ந்த இதயத்தோடு திருப்பாடல் தொண்ணூத்தி மூன்றை வாசிக்க கேட்போம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார் ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார் பூ உலகை அவர் நிலைப்படுத்தினார் அது அசைவுறாது தொடக்கத்திலிருந்தே உமது அரியணை நிலை பெற்றுள்ளது தொன்று தொட்டே நீர் நிலைத்துள்ளீர் ஆண்டவரே பெருவெள்ளம் எழுந்தது பெருவெள்ளம் குதித்தெழுந்தது பெருவெள்ளம் இறைச்சலிட்டு எழுந்தது பெருவெள்ளத்தின் இறைச்சலையும் கடலின் ஆற்றல் மிகு பேரலைகளையும் விட ஆண்டவர் வலிமை மிக்கவர் அவரே உன்னதத்தில் உயர்ந்தவர் ஒழுங்கு ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை ஆண்டவரே என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை என்றென்றும் அழகு செய்யும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றிப் புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள்வாக்கு திருத்தூதர் பணிகள் நூலில் இருந்து வாசகம் பத்தாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் நாற்பது முதல் நாற்பத்தி மூன்று வரை கடவுள் இயேசுவை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பி காட்சியளிக்க செய்தார் ஆயினும் அனைத்து மக்களுக்கும் அல்ல சாட்சிகளாக கடவுள் முன் தேர்ந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே அவர் காட்சி அளித்தார் உயிர் இறந்த அவர் பின்பு அவரோடு உண்டு குடித்த நாங்களே இதற்கு சாட்சிகள் மேலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் நடுவராக கடவுளால் குறிக்கப்பட்டவர் இயேசுதாம் என்று மக்களுக்கு பறைசாற்றவும் சான்று பகரவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார் அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவரது பெயரால் பாவ மன்னிப்பு பெறுவர் என்று இறைவாக்கினர் அனைவரும் அவரை குறித்து சான்று பகர்கின்றனர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி ஆண்டவர் தோற்றுவித்தவற்றின் இதுவே இன்று அக்கழிப்போம் அகமகிழ்வோம் சக்கரியாவின் பாடல் முன்மொழி ஓய்வு நாளுக்கு பின் வாரத்தின் முதல் நாள் காலையிலேயே கதிர்வன் எழும் வேளையில் அவர்கள் கல்லறைக்கு சென்றார்கள்லின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் நம்மை இருந்தும் அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா பிறகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் வரும் இப்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் நம் கடவுளின் பறிவு இரக்கத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக ஓய்வு நாளுக்கு பின் வாரத்தின் முதல் நாள் காலையிலேயே கதர்வன் எழும் வேளையில் அவர்கள் கல்லறைக்கு சென்றார்கள் வாழ்வின் ஆதாரமாகிய கிறிஸ்துவை கடவுள் இறந்தோரி நின்று உயிர்த்தெழச் செய்தார் அக்கிறிஸ்துவே தம் சொந்த வல்லமையால் நம்மை வாழ்வுக்கு எழுப்புவார் அவரிடம் வந்தாடுவோம் எங்கள் வாழ்வாகிய கிறிஸ்துவே எங்களை மீட்டரளும் கிறிஸ்துவே இருளை அகற்றும் ஒளியாகிய நீர் மாந்தரை புனித தன்மைக்கு இருக்கிறீர் நாங்கள் இந்நாளில் உயிருள்ள புகழ் கீதம் நிறைந்ததாக மாற்றுவோமாக எங்கள் வாழ்வாகிய கிறிஸ்துவே எங்களை மீட்டருளும் ஆண்டவரே நீர் சிலுவை மட்டும் துன்பங்களின் பாதையிலேயே நடந்து சென்றீர் நாங்கள் உம்மோடு இறந்து உம்மோடு வாழ்வுக்கு வந்து சேரச் செய்தருளும் எங்கள் வாழ்வாகிய கிறிஸ்துவே எங்களை மீட்டருளும் எங்கள் தலைவரும் சகோதரரும் ஆனவரே நீர் எங்கள் தந்தையாகிய கடவுளுக்கு பணிபுரியும் அரச குருத்துவ குலமாக எங்களை ஆக்கினீர் நாங்கள் அக்கழிப்போடு மக்கு புகழ்ச்சி பலி செலுத்துவோமாக எங்கள் வாழ்வாகிய கிறிஸ்துவே எங்களை மீட்டரிடும் மாட்சியின் அரசரே நாங்கள் உமது வருகையின் நாளுக்காக காத்திருக்கிறோம் அப்போது நாங்கள் உமது திருமுகத்தை கண்டு உமது சுடர் ஒளியில் பங்கு கொள்வோமாக எங்கள் வாழ்வாகிய கிறிஸ்துவே எங்களை மீட்டரிடும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் அன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு இருக்கின்ற

எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனை மன்றாடுவோமாக மகத்துவம் மிகுந்த ஆண்டவராகிய கடவுளே இந்நாளில் சாவின் மேல் உம் ஒரே மகன் கொண்ட வெற்றியின் வழியாக நிலை வாழ்வின் வழியை எங்களுக்கு திறந்து விட்டீர் அவருடைய உயிர்ப்பின் விழாவை கொண்டாடும் நாங்கள் உம்முடைய தூய் ஆவியால் புதுப்பிக்கப்பட்டு வாழ்வின் ஒளியில் மீண்டும் தழுவோமாக உம்மோடு தூய் ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உமை மண்டாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவி எரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் யாவியாரின் பெயராலே ஆமேன்